தாய் தந்தையை கவனிப்பதாக இருந்தாலும் கணவனுடைய அனுமதி தேவையா அப்படின்றது. கணவன் வந்து தாய் தந்தையுடைய விஷயத்தில் உபகாரம் செய்வதற்கு தடை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. தாய் தந்தையை தண்ட சொந்த தாயையும் தந்தையும் பார்ப்பதற்கு உபகாரம் செய்வதற்கு தடை இல்லை. உதாரணமாக மனைவிட்டு ஒரு தனியான ஒரு பொருளாதாரம் இருக்குன்னு வைங்களேன், அவங்கள்ட்ட தனியாக ஒரு பொருளாதாரம், அவங்களோட நகையை விற்று அவங்க தாய் தந்தையை கொடுக்க போகிறாண்டா கணவன்ட்ட அனுமதி தேவையில்லை. அவங்களோட சொந்த நகையை விற்று கணவன் சில வேளை என்னது இன்றைக்கு வந்து பெண்களுக்கு கணவன்மார் நகையை கொடுக்கறது பல வகையில் இருக்குது. ஒன்று ஒரு பேங்க்கில் சேவிங் பண்ணுற மாதிரி கொடுக்குறது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் விளங்கிட்டா. அந்த மாதிரி தான் தந்திருந்தா அதுக்கு அனுமதி கேட்கணும். அது உங்களுக்கே தெரியும், இவ்வளோ நம்மளுக்கு இவன் வாங்கி தர மாட்டான், இவன் வாங்கி தந்ததெல்லாம் ஒரு சேவிங்காக வாங்கி தந்திக்கிறான்டா, அது உங்களுக்கு தெரியும் அது சரியா. இல்லை நமக்கு அன்பளிப்பாக சொந்தமாக தந்துட்டான், அது நமக்குரியதா அப்படி என்று இருந்தால் என்ன, நம்ம உங்களோட சொந்தம் என்று அவன் தந்துட்டாருன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், அவர் வந்து விரும்பி நீங்கள் வித்து எடுத்து உங்களோட கணவனை உங்க தந்தையை தாயை கவனிக்கிறது பிழை இல்லை. நான் என் உமா பாப்பா கொடுத்துட்டு மறுபடியும் நகை வாங்கிட்டான்னு கேட்கக்கூடாது, அது உபகாரம் அல்ல. அது என்ன, அது உபகாரம் அல்ல. உபகாரம்ண்டா நீங்கள் செஞ்சது அல்லாவுக்கு என்ன செஞ்சிடணும், அதை விட்டுறணும். அதுக்கு ஈக்குவலாக திருப்பி என்ன செய்யக்கூடாது, இன்னொன்று கேட்கக்கூடாது. உங்களுக்கே சொந்தமாக ஒரு பொருளாதாரம், உங்களுக்கு பெரிய ஒரு நிலம் ஒன்று இருக்குது, நிலத்தை விற்று நீங்கள் உமா அப்பா கொடுத்தீங்கன்னா அது கணவன் கேட்கறதுக்கு எந்த விதமான அனுமதியும் என்ன அதில் இல்லை, சொந்தமான உங்களுக்குரிய அம்சத்தில். இது ஒரு பகுதி. ரெண்டாவது, அடிக்கடி வெளியே போகிற சப்ஜெக்ட், உமா வாப்பா கவனிக்கணும், அடிக்கடி வெளியே போகணும்னு இருக்கு. இதை கணவன் தடை செய்கிறார். நீ உமா வாப்பா கவனிங்க பிரச்சனை இல்லை, ஆனால் அடிக்கடி வெளியே போகிறது எனக்கு பிடிக்கலன்னு அதில் கட்டுப்படணும். அதில் என்ன செய்யணும், இதில் அவர் தடை செஞ்சது வந்து உமா வாப்பா கவனிக்கிறது இல்லை, அடிக்கடி வெளியே போகிறது. அது உங்களுக்கும் அந்த நோக்கம் விளங்கும், உங்களுக்கு என்ன செய்யும் அந்த நோக்கம், நான் அடிக்கடி போகிறேன்றது என்னது பிடிக்கல அவருக்கு அப்படின்னு சொல்லி விளங்கிட்டா ரைட். அடுத்தது ஒரு க மிகவும் சுகீனமான நிலையில தாய் இருக்கிறார், தந்தை இருக்கிறார். நீங்கள் வந்து கணவன்ட்டு அனுமதி கேட்கணும், நான் அப்படி போறேன்னு சொல்லி தாராளமாக போக வேண்டியது. ஒரு நல்ல கணவன் என்ன செய்வா சொல்லுவார். ஏன்னா எந்த துகுமத்தும் எந்த விதமான சந்தேகமும் லைஃப்ல இல்லைன்னு சொன்னால் நிச்சயமா என்ன செய்வார், கட்டாயம் நீங்கள் போங்க போய் கவனிங்கன்னா சொல்லுவார். ஆனால் கடுமையான சுகீனமாக்கிற நேரத்தை நீ போக வேணாம், மௌத்தாயினால் என்ன செய்யக்கூடாது போகக்கூடாதுன்னா நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், போகலாம். இங்கே அனுமதி கேட்டு கட்டுப்பட்டு வாழ்ந்தா தான் சொர்க்க மண்டலம் எங்கே என்ன செய்யலை, Islam எங்கேயும் சொல்லவில்லை. தாய் தந்தையை கவனிக்கிறது உங்களுக்கும் தான் கடமை, உங்களுக்கும் தான் கடமை. உங்களால் முடிஞ்ச அளவில் என்ன, ஆணுக்குள்ள மாதிரி இல்லை, ஆனால் பெண்களுக்கே உரிய முறையில் என்ன சில கடமைகள் என்ன உண்டு. எனவே அந்த இடத்துல எல்லாம் வந்து மௌத்தாகியும் போகல, காரணம் கணவனை கட்டுப்பட்டு வாழ்ந்தார் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இல்லை. நாளைக்கு அவன் விட்டுட்டு போனாண்டா, நாளைக்கே விவாகரத்து பண்ணிட்டாரு, விவாகரத்து பண்ணவர் நேற்று கட்டுப்பட்டு வாழ்ந்து என்ன பிரயோசனம் என்று ஆகிரும். இஸ்லாத்துடைய கட்டுப்பாடு குருட்டுத்தனமாக இருக்காது, ஒரு அளவில் இருக்கும். கணவன்ட்டு அனுமதி கேட்கணும், அனுமதி கேட்டு நடக்கணும். அதே போல் அடிக்கடி வெளியே போறதுக்கான ஒரு வழியாக இது ஆகக்கூடாது என்று கணவன் அவதானிக்கலாம். அல்லது தன் இப்போ நீங்கள் எப்போ போனாலும் உமா அப்பா கவனிக்கணும்னு கணவன்ட்டு என்ன செய்றீங்க, அவன் வந்து மாதம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், என் உமா அப்பா கவனிக்க போனதா ஐயாயிரம் அப்படின்னு ஒரு தடவை கேட்டீங்க. மறு ரெண்டு நாள்ல நான் என் உமா அப்பா கவனிக்க போன ஐயாயிரம் கேட்டால் நீ நீ உமா அப்பாவே கவனிக்க கூடாதுன்னு சொல்லுவான்.
இந்த டைம்ல நீங்க கணவன் என்ன செய்யலாது, குத்தம் சொல்லல. காரணம் என்ன, நீங்க அவ அவனுக்கு முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரியுது. விளங்கிட்டா? தண்டை தாயை கவனிக்கிற மாதிரி உங்களோட தாயை கவனிக்க சொல்லல. நான் ஏற்கனவே சொன்ன சப்ஜெக்ட்ல உங்களுக்கு விளங்கிட்டது சரியா? அதே இந்த நிர்வாகத்தை நீங்க என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையில் ஒரு பொதுவான அடிப்படை உங்களுக்கே விளங்கும். இந்த அமைப்புல நடந்து கொண்டால் அதாவது அந்த கணவன் மனைவி கவனி அந்த தாய் தந்தையை கவனிப்பதில் பெண்களுக்குரிய உரிமை அந்த அளவில் உண்டு. அவர் முழுமையாக தடுப்பதற்கு உரிமை என்ன இல்லை.